sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 26/7/2024 வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 10ஆம் நாள், சஷ்டி திதி இன்று இரவு 11:31 வரை. உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று மதியம் 2:30 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய தாராபலம் உள்ள யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு முடிவினை செய்து ஒரு புதிய அறிமுகத்தை செய்து அதன் மூலமான சந்தோஷம், நிம்மதி, பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல புதன் வலுத்திருக்கின்ற நாள் இன்னைக்கு. பொதுவாகவே 6ஆம் அதிபதி 5ஆம் வீட்டில் இருந்தா பிள்ளைகளால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கும். அதே நேரத்தில் புதன் தனியாக எந்த விதமான ஒரு சேர்க்கை அமைப்புகளில் இல்லாத ஒரு காரணத்தினால் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்வி கட்டணத்திற்கு, வேலை வாங்குற அமைப்பிற்காக ஏதேனும் ஒரு நிலையில விரைய செலவு தான், ஆனால் ஒரு நல்ல செலவு, பரவாயில்லைங்க செலவு பண்ணா கூட ஒரு நல்ல செலவை தான் பண்ணினேன், இந்த மாதிரியான பிள்ளைகளுக்கான அவர்களை வெளியே தூர அனுப்புவதற்கான, படிக்கிறதுக்கு அனுப்புவதற்கான, அல்லது திருமணம் போன்ற ஒரு நிகழ்வுகளுக்காக முன்கூட்டியே ஒரு கடன் வாங்கி வைப்போம் என்கின்ற மாதிரியான குழந்தைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்போது கணிதம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு வரும். கணிப்பொறி சார்ந்த அமைப்புகளில் புதிதாக படிக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் வந்து அதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே ஒரு மேற்படிப்பு என்ன படிக்கலாம் என்பதில் ஒரு தெளிவுகள் வரக்கூடிய தன்மை. 40 அல்லது 50 வயதுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நாளாக வெள்ளிக்கிழமை இல்லையா? எப்பவுமே மேஷராசிக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமை அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை கொடுத்துறாது. ஆகவே சில பல அதிர்ஷ்ட அமைப்புகள், அடையாளம் தெரியக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு ஆண் பெண் இருபாலராக இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி கிரகமான புதன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் இங்கே அதிநட்பு வீட்டில் இருக்கிறது இன்றைக்கு தன வீடுகள் வலுத்திருக்கின்றதை காட்டுது. என்ன நடக்கும்? நண்பரால் ஏதாவது இன்றைக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு பண வரவோ அல்லது ஒரு உதவியோ கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளை ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே சொல்லலாம். இது வரைக்கும் இவர் வேலைக்கே ஆக மாட்டார், கடைசி வரைக்கும் இவருக்கு நமக்கு உள்ள ஹெல்ப் பண்ணவே மாட்டார், உதட்டளவோடு பழகக்கூடிய இவர் அப்படின்றத நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு இமேஜை மாற்றி ஒரு சிக்கல்ல வந்து பரவாயில்ல இவரும் நமக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரேன்ற மாதிரியாக ஒரு நண்பரின் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் வரக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 10ஆம் இடத்தை இன்றைக்கு புதன் வலுத்து பார்க்கிறார். ஆகவே எல்லா நிலைகளிலும் புதனுடைய துறைகள் என்று சொல்லப்படக்கூடிய கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங் போன்ற துறைகள் இருக்கக்கூடியவர்கள் அல்லது பேசித்தான் ஆகணும்ன்ற மாதிரி, ஏன்னா புதன் வந்து சாமர்த்தியமாக பேசுவதை குறிக்கக்கூடிய கிரகம்ன்றதுனால மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடிய நிறைய பேர், ஒரு பேசி ஒரு பொருளை விற்கக்கூடிய அளவிற்கு சாமர்த்தியம் உள்ளவர்கள் நிறைய பேர் வந்து புதன் பலத்தவர்களாக இருப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு பணவரவுகள் தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு தொழில், வேலை, விவசாயம் போன்ற அமைப்புகளில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கொஞ்சம் அதிகமான லாபங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனை வந்து மறைவு புதன் என்று சொன்னாலும் கூட மறைந்த புதன் நிறைந்த தனம் தருவார், பலன் தருவார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அந்த அமைப்பு இன்றைக்கு முழுமையாக இருக்கிறது. இன்னொன்று, பாக்கியாதிபதியும் புதனும் நேருக்கு நேராக பார்த்து கொள்றாங்க. 1 கூடையவரும் 9 கூடையவரும் இன்றைக்கு நேருக்கு நேராக பார்த்து கொள்வது என்பது உங்களுக்கு இதுவரைக்கும் மனசுல இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் அப்படியே விலக்கி வச்சு இறக்கி வைக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்றோம் இல்லையா? பாரம் இறங்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா இந்த விஷயத்த சொன்ன உடனே தான் எனக்கு மனசு பாரம் இறங்குச்சு, இந்த விஷயத்தை செஞ்ச உடனே தான் என்னுடைய மனபாரம் இறங்குச்சு, இப்போதான் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறேன். ஒரு 10 கிலோ 20 கிலோ இரும்பை தூக்கி தலைக்கு மேலே, தோலுக்கு மேலே, நெஞ்சுக்கு மேலே தூக்கி வச்ச மாதிரி இருந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான வெளியே சொல்ல முடியாத ஒரு மனசுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு மன அழுத்தங்கள் எல்லாம் இன்றைக்கு அப்படியே படிப்படியாக விலகக்கூடிய நல்ல நாளாகவே மிதுனராசிக்காரங்களுக்கு இருக்குதுங்க. உங்களில் இன்னும் ஒரு 5% கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அஷ்டம சனி எனக்கு இன்னும் முடியவே இல்லைங்க, அப்படியே நீண்டுக்கிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட படிப்படியாக இன்னும் 4 வார காலத்திற்குள்ள நல்லவைகள் நடந்தே விடும். கவலைப்பட வேண்டாம், எதிர்பார்ப்புகளோடு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பரம்பொருள் சொல்லக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு விரையாதிபதியாகிய புதன் இன்றைக்கு தன வீட்டில் போய் உட்கார்ந்திருக்கிறார். காசு விரையம் ஆக போகுது. கிரெடிட் கார்டை மறந்து வீட்டிலேயே வச்சுட்டு போயிடுங்களேன், தொல்லையே கிடையாது பாருங்க. ஆனாலும் எப்படிங்கய்யா அது இல்லை இருக்குதோ, எப்படியோ கடன் வரும்னா வந்து தானே தீருது, நான் என்ன பண்றது, இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு பலன் தெரிஞ்சிட்டதுனால ஏற்கனவே அப்படியே ஒரு முன்கூட்டியே உஷாரா இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. பண வரவு வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல தனிப்புதனாக இருப்பவர் அப்படி ஒன்றும் பண வரவை குறைக்க மாட்டார். அஷ்டமச்சனியின் தாக்கங்களை கூட கொஞ்சம் சாந்தப்படுத்துவார் அவர். ஆனா வருகின்ற வருமானத்தை அடாடா இவ்வளவு வருமானம் வருது, அல்லது ஒரு அளவுக்கு நல்லா வருது, உழைச்ச பணம் வந்துருச்சு, ஆனா இதை நம்ம கொஞ்சம் சேர்த்து வச்சோம், அதை வாங்கணும் இதை வாங்கணும், நம்முடைய எளிய நமக்கு கைக்கு அடக்கமான ஒரு பொருளை கூட வாங்க முடியலையே என்ற மாதிரி ஒரு வருத்தங்கள் இருக்கக்கூடிய நாளாகத்தாங்க இந்த நாள் அமைஞ்சிருக்கும். மூன்று கூடியவர் அந்த வீட்டிற்கு 12ல மறையிறதும் 12ஆம் அதிபதி தன வீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுன்றது தன விரயத்தை குறிக்கக்கூடிய அமைப்புகள்னால செலவுகளுக்காக சில பேர் தலையை பிச்சுக்குவீங்க. என்னடா பண்றது, ஏற்ற இறக்கமாகவே இருந்துகிட்டு இருக்கேன், 100 ரூபாய் சம்பாரிச்சா 1000 ரூபாய் செலவு வருது, இது எப்படி சமாளிக்கிறது? ஒரு 150 ரூபா வந்தா பரவாயில்லைங்க, ஒரு 50 ரூபா கடன் வாங்கணும்னு சொல்லலாம். வருமானத்தை விட 10 மடங்கு 5 மடங்கு கடன் வாங்க தேவைன்னா நான் எங்கே தான் போவேன் என்கின்ற மாதிரியான குழப்பங்கள் இருந்தாலும் கூட மாலை ஒரு 6 மணிக்கு பிறகு எல்லாமே படிப்படியாக விலகக்கூடிய ஒரு சாதாரணமான நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு தனலாபாதிபதியான புதன் இன்றைக்கு ராசியிலே இருக்கிறார். ராசியில் இருப்பவர் மிகப்பெரிய நல்ல உயரிய பலன்களை உங்களுக்கு செய்வார். எப்பவுமே லாபாதிபதி ராசியில் இருந்தால் லாபம் வரக்கூடிய விஷயங்கள் அடையாளம் தெரியும், அதை நோக்கி நீங்க போவீங்கன்றது அர்த்தம். அது வியாபார பெருமக்களே இன்றைக்கு பெரிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். இது வரைக்கும் அது லாபமே கிடைக்கல, அல்லது லாபம் கிடைக்கிற ஒரு பொருளை டீலர்ஷிப் எடுக்க முடியல, மேனுஃபேக்சர் பண்ண முடியல, வாங்க முடியல. இந்த இடத்துல லாபங்கள் இருக்குதுங்க. அதுவும் இந்த மாதிரியான ஒரு இதை வாங்கினா தானே, அதை லாபம் கிடைக்கிற பொருளை வாங்கி விற்றா தானே. ஒரு நிலையில எதுவுமே கிடைக்காம எதுவுமே டிமாண்டு மார்க்கெட்டில் இல்லாததை வாங்கி நான் விற்றுக்கிட்டு இருக்கிறேன், அதில் எப்படி லாபம் வரும்? இந்த மாதிரியான ஒரு சிக்கலான கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் லாபங்கள் வரக்கூடிய வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய, அதற்கான பொருள்கள் கையில் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொல்லப்போனால் தோட்டம் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கும். ஒரு பண்ணை வைத்திருக்கக்கூடியவர்கள், விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள், பச்சை பசேல் என்ற நிலத்திற்கு நடுவே தொழில், வியாபாரம், வீடு போன்றவைகளை அமைத்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் இன்றைக்கு ஒரு நிறைவான தன்மைகள் குடும்பத்திலேயும் சரி, தொழிலையும் சரி, வேலை போன்ற அமைப்புகளையும் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசிக்கார பெண்கள் அனைவருக்குமே இன்றைக்கு கணவரை பற்றி ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அவரே ஜீவனாதிபதியாகவும் இருக்கிறார். ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையுமே நம்பக்கூடாது. ராசிநாதன் 12ல மறைகிறார்ன்றது வருமுன் ஒரு மாதிரி யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடுத்து ஒரு 4 வார காலத்திற்கு ஏதாவது ஒரு செலவை இழுத்து விடுறது அல்லது ஏதாவது ஒரு கெட்ட பேரை இழுத்து விடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யாமலேயே நம்ம குடும்பத்திலேயோ நம்ம வேலையில் இருக்கிறவங்களையோ நண்பர்களையோ யாரோ ஒருத்தர் நம்ம சொன்னதை சொல்லாததாக, நம்ம ஒரு விஷயத்தை இப்படி சொன்னோம் ஆனால் அதை வேற மாதிரி சொல்லிட்டாரு, அல்லது சொல்லாததை சொன்னதாக, இப்படித்தாங்க அவர் சொன்னார் ஆனால் இப்படி சொல்லிட்டாரு, இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு வம்புல மாட்டி விடக்கூடிய அமைப்பு இன்னும் ஒரு 3-4 வாரத்துக்கு உண்டுங்க. ஆகவே எதுலையும் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டு போவோம். என்ன இப்போ யார்ட்டையும் பேசுறதுக்கு முன்னாடி வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையும் செய்வதற்கு முன்னாடியும் கவனமாக இருக்கக்கூடிய தன்மை, செலவு செய்வதற்கு முன்பாடி தேவையா இது என்பது போன்ற அமைப்புகள், நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள், நம்முடைய கணவர் மனைவி குழந்தைகளை தவிர வேறு யாரையும் நம்ப தேவையில்லாத ஒரு நாளாகவே இந்த நாள் அமையுங்க. ஏன்னா புதன் 6ஆம் இடத்தை வலுத்து பார்க்கிறார் இல்லையா, ஏதாவது ஒரு வகையில ஒரு நாக்கு தடுமாற்றம், வாக்கு தடுமாற்றம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு தடுமாற்றத்தின் மூலமாக சில சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு 9ஆம் அதிபதி 11ஆம் இடமான லாபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பான நாள். இன்றைக்கு தொட்டது துலங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லா விஷயங்களுமே இன்றைக்கு கைக்கு எட்டின ஒரு வெற்றியாகவே இருக்கும். பெரிய அளவிற்கு முயற்சி இல்லைன்னா கூட 25% தான் முயற்சி, ஆனால் 75% அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்கல்ல, அது இன்னைக்கு துளாராசிக்காரங்களுக்கு அப்படியே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொந்த ஊர் பற்றிய விஷயங்கள் நல்லா இருக்கும், அப்பா அம்மா பற்றிய விஷயங்கள் நல்லா இருக்கும். ஒரு நிலையில யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கலையோ வயதிற்கேற்றார் போல, எனக்கு சம்பள உயர்வு கிடைக்கல, பதவி உயர்வு கிடைக்கல, பணம் கிடைக்கல, அல்லது நிம்மதி கிடைக்கவில்லை, சந்தோஷம் கிடைக்கவில்லை, இந்த பாக்கியங்கள் கிடைக்கணும். தாத்தாவாகணும், பாட்டியாகணும், அப்பாவாகணும், அம்மாவாகணும், அல்லது கணவனாகணும், மனைவியாகணும், அவரவருடைய வயதிற்கேற்றார் போல திருமணம், புத்திர பாக்கியம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எல்லா விதத்திலையும் உங்களுடைய மனம் போல மாறக்கூடிய நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு கூடுதல் நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். இதுவரைக்குமே துலாம் ராசிக்கார பெண்களுக்கு சகோதர உறவுகள் நல்லா இல்லாமல் இருந்தவர்களுக்கு, அண்ணனோ தம்பியோ அக்காலோ தங்கையோ இந்த மாதிரியாக என்னை ஒரு மாதிரியாக வஞ்சித்து விட்டார்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நான் ஒன்று சொன்னா அவங்க ஒன்று செஞ்சு என்னை வந்து ஒரு சகோதரியாவே நினைக்கல, இந்த மாதிரியான ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சகோதர மேன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதி 10ஆம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கிறார். மிகப்பெரிய யோக அமைப்பு இது. எதிர்பாராத அதிர்ஷ்டம், சாமர்த்தியமான முறையில பண வரவு வரக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கும். அது எப்படிங்க சாமர்த்தியமான முறையில வரும்? ஆமா, நீங்க அப்படி ஒன்றும் நேரடியாக ஏமாற்ற வேண்டாம். ஒரு நிலையில தூண்டில் போட்டால் மீன் வந்து அப்படியே சிக்கிக் கொள்வதை போல நீங்கள் யதார்த்தமாக ஒரு வார்த்தை பேச அந்த வார்த்தையிலேயே மயங்கி ஒரு மாதிரியான பொருள் வரவுகள் அல்லது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடுகள், வெளிமாநிலங்கள், தூர இடங்களுக்கு போகணும் என்று நினைத்திருந்தவர்கள் இன்றைக்கு புதனுடைய தயவினால் அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய சிலருடைய மனமாற்றம். இவரை மட்டும் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஏன் இவரை ஏன் அனுப்பக்கூடாது, இந்தவரை நான் அனுப்பிச்சா இந்த விஷயத்துக்கு அவர் சரியா செலக்ட் ஆவார், தூர மாநிலங்களுக்கு அனுப்பலாம், வெளிநாட்டில் போயிட்டு ஒரு 2 மாதம் இருந்துட்டு வரட்டும், அந்த வேலையை முடிச்சுட்டு வரட்டும், இந்த மாதிரி மேலெடுத்த நிர்வாகம் அல்லது முதலாளி போன்றவர்கள் உங்கள் மீது பார்வையை திருப்பக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 10ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுன்றது கல்லாப்பெட்டிக்கு பெரிய ஒரு வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே இன்றிலிருந்தே நல்ல விதமான வியாபாரம், குறிப்பாக பச்சை நிறம் சார்ந்த வெற்றிலை போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், தென்னை மரம் சார்ந்த தொழிலாளர் பெருமக்கள் அனைவருக்குமே நிறைவுகள் இருக்கக்கூடிய, வருமானம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இன்றைக்கு புதன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். இந்த அமைப்பு கலத்திர ஸ்தானாதிபதி இன்றைக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறனால கணவனோ அல்லது மனைவியின் மூலமாகவோ வருமானம், சந்தோஷம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு. வீட்டுக்காரர் வாரம் ஒரு தடவை தான் வர்றாரு, மாதம் ஒரு தடவை தான் வர்றாரு, வெளியூர்ல இருக்கிறாரு, வருஷம் ஒரு தடவை தான் வர்றாரு. இந்த மாதிரியாக எப்ப ரீயூனியன் சொல்லப்படக்கூடிய குடும்பம் ஒன்றாக இணையுமோ என்பது மாதிரியான கணவன் மனைவி மீது, மனைவி கணவன் மீது எதிர்பார்ப்புகளை வச்சிருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு அவைகள் அப்படியே நடக்கக்கூடிய நல்ல நாளாக கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இதை விட இன்னொன்று, மனைவி சைடு கணவன் சைடு ஏதாவது ஹெல்ப் கேட்டிருந்தவங்க, ஒரு மாமன் மச்சான் உறவுகளில் ஹெல்ப் கேட்டிருந்தவங்களுக்கு அந்த ஹெல்ப் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஒரு பெண்ணை பெற்றவன் தன்னுடைய பெண்ணை நன்றாக வைத்திருக்கக்கூடிய மருமகனுக்காக எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரியான மருமகனாக இன்றைக்கு பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருப்பீர்கள். அதே போலவே அக்காள் தங்கைகளுக்கும் இன்றைக்கு ஏதேனும் அந்த மாமன் மச்சான் உறவின் மூலமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏதேனும் வழிகாட்டுதல்கள், காசு தாங்க கொடுக்கல, இந்த மாதிரியான ஒரு நல்ல ரூட்டை காட்டி விட்டாங்க, இந்த மாதிரியான அமைப்புகள். 7ஆம் அதிபதி பாக்கியத்தில் இருப்பதால் மனைவி கணவன் மூலமாக சந்தோஷம், நிம்மதி, நல்ல விதமான பண வரவுகள் வரக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதி இன்றைக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறார். இதைத்தான் விபரீத ராஜயோகம்னு சொல்றோம். எதிர்பாராத ஒன்று ஒரு மாதிரியாக நடந்து நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நன்றாக நினைத்தது என்பதைப் போல நம்ம வந்து கலங்கி கொண்டே இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயந்துகிட்டே இருந்த ஒரு சூழல் டபால்னு வேற மாதிரி நடந்து அட வர்றா நமக்கு கூட அதிர்ஷ்டம் வருது வர்றா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக விபரீத ராஜயோகம் என்கின்ற எதிர்பாராத நல் நிகழ்வு ஏற்பட்டு அதன் மூலமாக யோகங்கள், பணவரவுகள், நிம்மதிகள், சந்தோஷங்கள் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதிநட்பு வீட்டில் இன்றைக்கு புதன் இருக்கிறார். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி தன்னுடைய வீட்டிற்கு 12ஆம் வீட்டில் மறைவது என்பது கிடைக்கும் பாக்கியங்களை சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நல்ல அமைப்புகள் இன்றைக்கு உருவாகுன்றதை காட்டுது. வருமானம் நல்லா இருக்கும், அந்த வருமானத்தை சேர்த்து வைக்க முடியும். எதிர்காலம், நம்முடைய எதிர்காலம், நம்முடைய குழந்தை, நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய கணவன் மனைவி போன்றவர்களுடைய எதிர்காலத்திற்காக ஏதாவது சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு. சேர்த்து வைக்கிற அளவுக்கு மகராசிக்காரர்களுக்கு வருமானமே வரலையே. ஒரு 3-4 வருஷமா நம்மளை போட்டு துவம்சம் பண்ணி எடுத்துருச்சு இல்லையா? அந்த அமைப்புகள் எல்லாம் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக அப்படியே விலகி வருகின்றன. 2022 விட 23 நல்லா இருந்தது, 23 விட 24 நன்றாகவே இருக்கிறது என்பதை இந்த 6 மாதம் சொல்லுகிறது இல்லையா? இன்னும் அடுத்தடுத்து நல்லவைகள் நடப்பதற்கான அச்சாரம் போடுகின்ற நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தையால் சந்தோஷம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். அதிர்ஷ்டம் கூட ஏற்படும் சொல்லலாம். 5ஆம் அதிபதி இன்றைக்கு 7ஆம் வீட்டிலிருந்து ராசியை பார்ப்பது என்பது ஒரு நிறைவான ஒரு அமைப்பு. ராசிநாதன் கூட இன்றைக்கு புதனின் பார்வையால் சுபத்துவத்தை அடைப்பதனால குழப்பமோ கலக்கமோ இருக்காத ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இது குழந்தைகளை பத்தி தான் சொல்றேன்.
ஒரு பருவ வயது குழந்தைகள், பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் ஏதாவது இப்படி எப்படி பண்றாங்களோ, நம்ம காலம் மாதிரி இல்லையே. இன்றைக்கு கையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு கையடக்க கருவியான செல்போன் என்பது இன்றைக்கு எதை எதையோ இளைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்குதே. ஆக அந்த அளவுக்கு ஒழுக்க கட்டுப்பாட்டோடு மனக்கட்டுப்பாட்டோடு இந்த இளைஞர்கள் சிறுவர்கள் இருக்கிறார்களா என்பது மாதிரியான குடும்ப அமைப்புகளில் கொஞ்சம் கொஞ்சம் கலக்கம் அல்லது கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரி புள்ள பண்றாரு, இந்த மாதிரி பாப்பா பண்றா, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்டுகளால் கொஞ்சம் குழப்பமாக இருந்து வருகின்ற அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு தெளிவுகள் வரக்கூடிய, பிள்ளைகளின் மீது நம்பிக்கைகள் வரக்கூடிய, பிள்ளைகள் என்பது நமக்கு ஒரு வரம் என்பதை, அதாவது ஒரு அதிர்ஷ்டமான ஒன்று வரம் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், செய்திகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இதைத்தான் நான் மனக்கலக்கம் தீரும் அப்படின்னு சொன்னேன். ஒரு சந்தோஷம் வரக்கூடிய நாளாகவே இந்த நாள் இருக்கும். கும்பத்தோட கஷ்டம்லாம் கிட்டத்தட்ட ஒரு 75% 80% விலகிக்கிட்டே இருக்குதுங்க. நல்லா இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி இன்றைக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு ஏதாவது கடனோ அல்லது ஏதாவது ஒரு சிறிய தொகையாவது பக்கத்தில் வாங்குற மாதிரி வரும். ஒரு இஎம்ஐ கட்டுறதுக்கு கொஞ்சம் கலக்கம் இருக்கும். மொத்தமாக வந்து சேர்த்து கட்டுறோம், இப்படி கட்டுறோம், அப்படி கட்டுறோம், கட்டிட முடியுமா, இந்த மாதிரியான கடன் பற்றிய எண்ணங்கள் இன்றைக்கு மாலை ஒரு 3 மணிக்கு பிறகு அப்படியே லேசாக மனதை வழுத்துகின்ற சில விஷயங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் இன்றைய இரவுக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நம்ம சமாளிச்சிடலாம் எதையும். ஏற்கனவே ஆட்டை தூக்கி மாட்டை போகிறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போகிறது நமக்கு என்ன தெரியாதா என்ன, இதை இப்படி செய்யலாம் அதை இப்படி செய்யலாம் என்பது பற்றிய விஷயங்கள் வரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரெடிட் கார்டு பற்றிய எண்ணங்கள் ஒரு அளவுக்கு அதிகமாக போகிறோமோ அல்லது இந்த அளவிற்கு தேவையில்லையோ, இவருக்கு இந்த அளவுக்கு கடன் கொடுத்திருக்க கூடாதோ அல்லது இவரிடமிருந்து இப்படி கடன் வாங்கியிருக்க கூடாதோ என்பது மாதிரியான வந்த கடன் வராத கடன் பற்றிய எண்ணங்கள் கொஞ்சம் சுழலுகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு 60 வயசு மேல உள்ளவங்களுக்கு நிச்சயமாக ஏதேனும் ஆரோக்கிய குறைவுகள் மேல ஒரு அச்சம் வரும். ஆனால் அந்த அளவுக்குலாம் பயப்பட தேவையில்லாத அளவிற்கு நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்பதை ஒரு 3 அல்லது 4 மணி நேரத்திற்கு பிறகு நீங்களே உறுதி செய்யக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெண்களும் மற்றும் இளைஞர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், குறிப்பாக பெண் குழந்தைகளுடைய வேலை அமைப்புகளில் நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா அடிக்கடி Raasi Palan பகுதியாக இருக்கட்டும் அல்லது ஜோதிட விளக்க பகுதியாக இருக்கட்டும், சந்திரன் வலுத்தால் அவர்கள் நீர் சார்ந்த துறைகளில் இருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஐயா அந்த அதுல மட்டும்தான் இருப்பாங்களா அல்லது வேற விஷயங்கள் இருக்கா அப்படின்ட்டு ஒருவர் நீண்ட விளக்கத்தை எதிர்பார்க்கிறார். கேள்வியும் அவரோடது கொஞ்சம் நீளமாக தான் இருக்கு.
ஒவ்வொரு கிரகத்திற்கென்று தனித்தனி ஒரு மாதிரியான ஒற்றுமைப்படுத்தக்கூடிய சில காரகத்துவங்கள் இருக்கின்றதை தான் அடிக்கடி சொல்றேன். சந்திரன் வலுத்தால் உங்களுக்கு நீர்காரகத்துவத்துல மட்டுமே கண்டிப்பா கிடையாதுங்க. நான் அடிக்கடி பாவக சுபத்துவம் என்பதையும் சொல்லுவேன். நீர் ராசிகள்னு சொல்லப்படக்கூடிய மூன்று இருக்குது. அதுல ஒண்ணு சந்திரனுடைய கடகராசி, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, இன்னொன்னு மீன ராசி. அப்ப இந்த ராசிகளோடு கணக்கிட்டு கொண்டு ஒரு நிலையில சந்திரன் வலுத்திருந்தால் அவர் நீர் ராசி சம்பந்தப்பட்ட நீரை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, நீரின் மேல் போகக்கூடிய, நீரில் வாழக்கூடிய உயிரினங்களை விற்பனை செய்யக்கூடிய அல்லது அதை வளர்க்கக்கூடிய இந்த மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தண்ணி இல்லாம எந்த பொருளை செய்ய முடியாதோ அதுல சந்திரனுடைய அமைப்புல கண்டிப்பாக வரும். ஐயா இது மட்டும் தானா? இப்ப தண்ணி இல்லாம வளர்க்க முடியாதுன்னா காய்கறியை வளர்க்க முடியாது, நெல் தண்ணி இல்லாமல் அதை விவசாயம் பண்ண முடியாது. அப்ப காய்கறி, நெல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சந்திரன் சார்ந்த விஷயங்கள் தான். ஆனா இதையும் தாண்டி சந்திரனுக்குன்ற சில பல காரகத்துவங்கள் இருக்குதுங்களே ஐயா, நீங்க அதையும் பார்க்கணும் இல்லையா? ஒரு மனம் அப்படிங்கிறது இவருடைய சந்திரனுடைய அமைப்புகள் தான். மனசு சார்ந்த விஷயங்கள், மேக்கப்னு சொல்றோம் இல்லையா, பிரைடல் மேக்கப்னு பெருமையா சொல்லுவாங்க. மணமகள் அலங்காரம் சொல்றீங்க இல்லையா, அந்த மணமகள் அலங்காரத்திற்கு சுக்கிரன் அல்ல, சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து ஒரு மாதிரியாக ஒரு காம்பினேஷன்ல இருக்கணும். அழகு நிலையங்கள் நடத்துறாங்க இல்லையா, ஒரு முடிதிருத்தும் கலைஞர் இருக்கிறார், அவருடைய அமைப்பிற்கும் சந்திரனும் சுக்கிரனும் இந்த இருவரும் ஒரு மாதிரியாக காம்பினேஷன் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புகளில் அமைந்து 10ஆம் இடத்தோடு 2ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கும் போது இந்த அழகு கலை அமைப்புகளும் கண்டிப்பாக அவர்களுக்கு வந்துவிடும். ஏற்றுமதி இறக்குமதி என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புகள் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய சந்திர ஸ்பீடா ஓடுற கிரகம். எல்லா கிரகங்களையும் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் 20 நாட்கள், 30 நாட்கள், 45 நாட்கள், ஒரு வருடம், 2.5 வருடம் இந்த மாதிரியான அமைப்புகளை தன்னுடைய இயக்கத்திற்காக எடுத்துக்கொள்ளுகின்ற இந்த சூழ்நிலையில நம்முடைய பூமியை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு ராசியை 2.25 நாட்களுக்குள் கடந்து விடுகின்ற ஒரு கிரகம் இல்லையா சந்திரன், ஸ்பீடா போகக்கூடிய கிரகம். அப்ப ஸ்பீடாக விரைவாக எதை செய்தாலும் அது சந்திரனுடைய இயக்கத்துல கண்டிப்பாக வரும். அம்மாவும் அவர் அமைப்புல தானே வர்றாரு. ஒரு நிலையில பெண்கள் 35 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் என்ன என்ன விஷயங்களை உபயோகப்படுத்துகிறார்களோ, 35 வயதிற்கு கீழான இருக்கக்கூடியவர்கள், அதிலும் குறிப்பாக 20-25 வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள் கன்னி பெண்கள் சுக்கிரனுடைய அமைப்புகளில் வந்துருவாங்க. ஒரு 50-60 வயசுக்கு மேல போனா அவர்கள் சனியின் ஆதிக்கத்தில் வந்து விடுவார்கள். இந்த இடைப்பட்ட மாது பருவம்னு சொல்றோம் இல்லையா, 35 வயசுல இருந்து ஒரு 50 வயது வரைக்கும்னு சொல்லலாம். அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், இவர்களெல்லாம் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்ப ஜோதிடத்துல ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம கண்டிப்பாக பலன் சொல்ல முடியாதுங்க. இந்த காம்பினேஷன்ஸ் ஐயா இது எப்படிங்க ஐயா பகுத்து ஆய்ந்து பிரித்து பார்ப்பதுன்னா, இப்போது நான் சொன்னேனே இந்த பாவக சுபத்துவத்தின் அடிப்படையில இப்ப 7ஆம் பாவகம் ஒரு மாதிரியான பாவக சுபத்துவத்தின் அடிப்படையில் இருக்குன்னா அவருக்கு அந்த 35 வயது பெண்ணுடைய சந்திரனுடைய காரகத்துவங்கள் செயல்பட போகிறது என்று அர்த்தம். 4ஆம் பாவகத்தின் அடிப்படையில் அந்த பாவக சுபத்துவம் செயல்பட்டால் சந்திரன் தாயை வைத்து செயல்பட போகிறார் என்று அர்த்தம். கடகம் வலுவாக இருந்தால் நீரை வைத்து செயல்பட போகிறார் என்று அர்த்தம். ஜோதிடமே தலை சுத்துங்க. ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ள அனைத்தையும் விளக்கி விட முடியாது. ஆனால் பழக பழக பாலும் புளிக்கும் என்பதை போல ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அப்படியே படிப்படியாக அந்த ப்ரொடிக்ஷன் வர வர உங்களுக்கும் எல்லாம் புரிந்து விடக்கூடிய தன்மைகள் தான் கண்டிப்பாக இருக்குங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.